காய்ஸ், நம்ம தலை என்னதான் படம் நடித்தாலுமே அடுத்தடுத்த வேலைகளில் கரெக்டாக இருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் அவர் அடுத்த அந்த கார் ரேசிங்கு, பைக் ரேசிங் இதில் ரொம்ப மும்முரமாக இருக்கிறாரு. இதே டைமில் மீதி இருக்கிற நேரத்தில் ஷூட்டிங்லேயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு. அண்ட் இது பார்க்க பார்த்தீங்கன்னா ரெண்டு படம் தலையோடது ரிலீஸ் ஆக போகுது, நம்மளுக்கே தெரியும். ஒன்று vidamuyarchi, ஒன்று goodbadugly. இந்த படம் ரெண்டாவதாக ரிலீஸ் ஆகுது. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா vidamuyarchi release ஆகிறனால goodbadugly எப்போ ரிலீஸ் டேட் அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக அவங்களே வந்து பொங்கலுக்கு அப்படிங்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா vidamuyarchi வந்து கண்டிப்பாக டிசம்பரில் இருபத்தி அஞ்சாந்தேதி கிறிஸ்மஸில் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வேறு மாதிரி ஒரு ஹாப்பியான நியூஸ் ஃபேன்ஸுக்கு எல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மோட்டார் சைக்கிள் ரூம், அதாவது என்ன சொல்கிறேன்னா பைக் ரூம்லேருந்து பார்த்தீங்கன்னா அவர் எடுத்த செல்ஃபி வீடியோ செம்ம வைரல் ஆகிட்டு இருக்குது சோசியல் மீடியாவில். அது நீங்களும் பாருங்கள். ஸோ எந்த அளவுக்கு த-, நம்ம தலை வந்து எடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அது கண்ணன் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறையா பேர் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ யார் போஸ்ட் பண்ண அப்படின்னு தெரியல, இதை நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். உண்மையிலுமே ஒரு பைக் ரூ ஷோரூமில் பார்த்தீங்கன்னா தலை செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு செம்ம வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களை ஒரு எப்படி இருக்குது இதோட அனுபவம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.